அமைதி முறையில் போராட்டம் பண்ணுவோம். ஏன் விட மாட்டீங்க? நான் இவ்வளவு கையில ஆயுதம் வச்சுக்கிறேன், ஏன் விட மாட்டீங்க? மக்கள் விரோத பிஜேபி அரசு, மக்கள் விரோத ஆளுநரே, மக்கள் விரோத ஆளுநரே, வெளியேறு, வெளியேறு.
புதுச்சேரியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்த விவகாரம் தொடர்பாக அரசு தரப்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் துணைநிலை ஆளுநர் மாளிகை முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் நெல்லித்தோப்பு, உருளையன்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீரில் கழிவுநீர் கலந்ததன் காரணமாக அந்த நீரை பருகிய ஏழு பேர் உயிரிழந்தனர். இந்த விவகாரத்தில் அரசு தரப்பில் சரியான நடவடிக்கை எடுக்காததால் அதனை கண்டிக்கும் வகையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் துணைநிலை ஆளுநர் மாளிகை முன்பு காங்கிரஸ் கட்சியினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டதை அறிந்த காங்கிரஸ் கட்சியினர் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகை முன்பு குவிந்த நிலையில் போலீசார் அவர்களை தடுக்க முற்பட்டனர். தடுப்புகளை மீறி எகிரி குதித்த காங்கிரஸ் கட்சியினரை காவல்துறையினர் தடுக்க முற்பட்டனர். தள்ளுமுள்ளு காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.